சொந்த இடம் வாங்கணும்னு நம்ம எல்லாருக்குமே ஆசை இருக்கும். ஆனா ஒரு இடம் வாங்குறது அவ்வளோ ஈஸி இல்லை. தண்ணி வசதி, ரோட் வசதி, எலக்ட்ரிசிட்டி, பக்கத்துலயே ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல் எல்லாம் இருக்கணும். மெயினா நம்ம பட்ஜெட்குள்ள இருக்கணும். அப்படி நம்ம பட்ஜெட்ல நமக்கும் நம்ம வீட்ல இருக்கிறவங்களுக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு இடத்த காட்டினா வேணாம்னா சொல்லுவோம். 9.5 ஏக்கர்ஸ்ல DTCP, TNRERA அப்ரூவலோட ஒரு வீட்டு மனை அமைச்சிருக்காங்க. வெறும் 3.96 லேக்ஸ்ல நம்ம ஆசைப்படுற மாதிரி ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்றவங்க தான் எஸ்கே லேண்ட் டெவலப்பர்ஸ். ப்ராப்பர்ட்டி வாங்கினா பட்டா ஃப்ரீ, 600 ஸ்கொயர் ஃபீட்ல இடம் வாங்கினா 1 கிராம் கோல்ட் காயின் ஃப்ரீ, இப்படி ஏகப்பட்ட ஆஃபர்ஸ். இந்த சான்ஸை மிஸ் பண்ணாம ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்க பல நாள் ஆசையை இன்னைக்கே நிறைவேத்துங்க. இந்நேரம் நம்ம தாத்தா சொத்தை மட்டும் விற்காம இருந்திருந்தா கோடீஸ்வரன் ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்ற நாம நம்மளோட பேர பசங்களுக்கு அந்த நிலைமை வரக்கூடாதுன்னா என்ன பண்றதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? ரொம்ப சிம்பிள், ஒரு இடம் வாங்கணும். நீ பாட்டுக்கு சொல்லிட்ட எங்க வாங்குறது, யாரை நம்பி வாங்குறதுன்னு தானே கேக்குறீங்க? சொல்றேன். SK land developers. இவங்க 9.50 ஏக்கர்ஸ்ல DTCP, TNRERA அப்ரூவலோட ஒரு வீட்டு மனை அமைச்சிருக்காங்க. இது எல்லாமே வெறும் 3.96 லேக்ஸ்ல இருந்து ப்ராப்பர்ட்டி ஸ்டார்ட் ஆகுது. இப்போ புக் பண்றவங்களுக்கு டபுள் தமாக்கா ஆஃபரும் தராங்க. அதாவது 1200 ஸ்கொயர் ஃபீட்ல ப்ராப்பர்ட்டி வாங்கினா 600 ஸ்கொயர் ஃபீட் இலவசமா தராங்க. என்ன யோசிக்கிறீங்க? ஃபியூச்சர்ல ஃபீல் பண்ணாம கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. சொந்த இடத்தை இன்னைக்கே வாங்குங்க.